பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்கு பீன்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச பீன்ஸை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ஒரு பல்லு பூண்டு பல், ஒரு வரமிளகாய், கொஞ்சோண்டு வேர்க்கடலை எடுத்து மிக்சியில் லேசாக சுத்த விட்டுட்டு வந்துடலாம். கொர கொரப்பாக அரைச்சா போதும், தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கோங்க, மறந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. அரைச்ச அந்த தேங்காவை சேர்த்துக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். ரொம்ப டேஸ்டான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.